அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யூஸ்ஃபுல் 96 சேனல் நிறைய எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதில் ஒரு கமெண்ட்ஸ் வந்து, இந்த கோயிலில் வந்து தேங்காய் வந்து உடைச்சா அது அழுகி இருந்தால் அதனால எதுவும் பாதிப்புகள் உண்டா, அதனால எதுவும் கெடு பலன்கள் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் அந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். கோயில் அப்படிங்கிறது ஒரு தெய்வீக சக்தி, பிரபஞ்சத்துடைய சக்தியுடைய இணைவு. நம்முடைய உடல் சக்தியும் தெய்வீக சக்தியும் இணையிற ஒரு இடம் தான் கோவில். ஆலயம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு அதுக்கு. ஆ அப்படின்னா ஆன்மா, லயம் ஆன்மா சுத்தமாகுவது, லயம் ஆகக்கூடிய இடம் ஆலயம். இந்த கோவிலில் வந்து தேங்காய் உடைக்க போகிறோம். குறிப்பாக வந்து நம்ம வேண்டுதலோடு போவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம், இந்த கல்யாணத்துக்காண்டி தேங்காய் உடைக்க போவோம். அந்நேரம் உடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அழுகல் வரும். அப்போனா அந்த கல்யாணத்துல எதுவும் தடங்கள் வருமோ அப்படின்னு நம்ம மனம் வருத்தப்படும். அப்போது இது என்ன காரணத்தை நம்ம காட்டுறது அப்படின்னா, இந்த மாதிரி அழுகல் வந்தால் என்ன அப்படின்னா, பொதுவாக என்னன்னா நம்ம ஏதாவது வேண்டி இருக்கோம், அந்த வேண்டுதலை நினைவுபடுத்துவது தான் அந்த அழுகல், வேற ஒன்றுமே இல்லை. இறைவன்கிட்ட ஏதாவது வேண்டியிருப்போம். உதாரணத்துக்கு 4 தேங்காய் உடைக்கன்னு வேண்டிட்டு ஒரு தேங்காய் உடைப்போம். அப்போ அழுகிறப்போ நம்ம மனசில் அது தோணும். அதே போல் கோயிலில் எங்கேயாவது மொட்டை போடுறோம், சுவாமிக்கு ஏதாவது நேர்த்தி கடன்கள் நம்ம வேண்டியிருப்போம், அதை நம்ம மறந்துருப்போம். அந்த மறந்ததை நினைவுபடுத்துவது தான் அந்த தேங்காய் அழுகல். பட் அதனால எந்த கெடு பலனா அப்படின்னா இல்லை. ஸோ அப்படி தேங்காய் ஒருவேளை அழுகி இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னா, அந்த தேங்காயை கொண்டு வந்து வெளியே போட்டு குப்பையில் போட்டுட்டு உடனே இன்னொரு தேங்காய் வாங்கி உடைக்கணும். அப்படி இன்னொரு தேங்காய் வாங்குறப்போ 2 தேங்காயை உடைக்கிறது ரொம்ப விசேஷம். முதல்ல ஒரு தேங்காய் நம்ம உடைக்கிறோம், அந்த ஒரு தேங்காய் அழுகிருச்சு அப்படின்னா அதை குப்பையில் போட்டு மறுபடியும் இன்னொரு உடைக்கிறச்சே 2 தேங்காயை உடைக்கணும். இந்த 2 தேங்காய் உடைக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும். தேங்காய் அழுகிறது வந்து நமக்கு தெய்வீக சக்தியை உணர்த்துவதற்கு, தெய்வத்தை நம்ம மறந்திருந்தாலோ அல்லது நம்ம வேண்டுதல்களை மறந்தாலோ அதை உணர்த்துவதற்கு தான். அவங்களுக்கு எதுவும் தடை வருது அப்படின்னா இப்படி தேங்காய் மூலமா இறைவன் உணர்த்த மாட்டார். அதுக்குன்னு சில வேறு வழிகள் இருக்கிறது, அது மூலம் தான் உணர்த்துவார். தேங்காய் அப்படிங்கிறது நம்ம ஏன் அப்படி இது மட்டும் சொல்றோம் சார், தேங்காய் உடைக்கிறது மட்டும், வாழைப்பழம் அழுகி இருந்தா அப்ப பிரச்சனை இல்லையா, தேங்காயில மட்டும் ஏன் சொல்றோம்னா, தேங்காய்க்குள்ள உள்ளது நமக்கு என்னன்னு தெரியாது, அது உடைக்கும் போதுதான் தெரியும். அது உடைக்கிறது இறை அனுபூதியுடைய வெளிப்பாடு.
தேங்காய் உடைக்கும் போது நம்முடைய மும்மலங்கள் நீங்கும். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ தவறு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு தான் அந்த தேங்காய் அழுகிறது. அந்த தவறு என்ன, நம்ம வேண்டதை சரியா செய்யலையா, இல்லை நம்ம நியாயமாக நடந்துக்கலையா அப்படிங்கிறத உணர்த்தணும். இல்லை சார் நான் எல்லாமே கரெக்டாக தான் இருந்தேன், கரெக்டாக அப்படி இருந்து வேண்டவே இல்லை, ஆனால் தேங்காய் அழுகிருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு சரியாக நாம் செய்யவில்லை, குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லை என்பதை காட்டுவது. முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வேண்டுதல் ஏதாவது பண்ணியிருக்கோம், அதை நம்ம சரியா செய்யலை அப்படிங்கிறது. இல்லை நான் வேண்டுதலே எதுவும் பண்ணல சார், நான் கரெக்டாக தான் இருக்கேன், நியாயமாக தான் இருக்கேன் அப்படின்னா குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை, குலதெய்வத்தை சரியாக நம்ம வழிபாடு செய்யவில்லை என்பதை உணர்த்துவது இந்த தேங்காய் அழுகுனது. அப்படி அழுகியிருந்தா அதை வந்து போட்டு 2 தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு இந்த சேனல் மூலமாக கேட்டுக்கிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.